ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீ பரமேஷ்டி குருப்யோ நமஹ. மெய்யன்பர்களே, உடைய சக்தியானது வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நிற்கின்றது. பஞ்சபூதங்களாக ஆகாயம் முதலில் தோன்றியது. ஆகாயத்திலிருந்து தோன்றியது காற்று. காற்றிலிருந்து நெருப்பு தோன்றியது. நெருப்பிலிருந்து நீர் தோன்றியது. நீரிலிருந்து நிலம் தோன்றியது. இதைத்தான் இந்த காலத்தில் டார்வின் கொள்கைன்னு சொல்றேன். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய வேதங்கள் நமக்கு சொன்னவை. அந்த வகையிலே இங்கு பல்லாவரத்திலே Pammal சங்கர் நகர் பகுதியிலே எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா குருவாயூரப்பன் ஆலயத்திலே இன்று விளக்கு பூஜையானது மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விளக்கு பூஜைன்னு சொல்லும்போது விளக்கில் ஒளி ஏற்றுகின்றோம். இந்த ஒளிதான் பஞ்சபூதங்களிலே ஒன்று. நான் முதலிலே சொன்ன அந்த பஞ்சபூதங்களிலே ஒன்று. பஞ்சபூதங்கள் இல்லை என்றால் உலக இயற்கை இல்லை. பஞ்சபூதங்களை நாம் பயன்படுத்தலாம், ஆனால் வெல்ல முடியாது. வெள்ளம் வருகிறது, தடுத்து நிறுத்தலாம், ஆனால் வெள்ளத்தையே வர முடியாமல் செய்ய முடியாது. காற்று வருகிறது, புயலாக மாறுகிறது. புயல் வருகிறது என்று சொல்லலாம், ஆனால் புயலை தடுத்து நிறுத்த முடியாது. இப்படி நெருப்பும் அவ்வாறே. ஆனால் ஒளி இல்லை என்றேல் இந்த உலகமே இல்லை. இப்ப எல்லாம் ஒளியும் ஒளியில தான் எல்லாமே இருக்கு. ஆக இந்த நெருப்பு மின்சாரமாக இருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது, கேஸாக இருக்கு. இப்படி பல வடிவில இந்த வெப்பமானது இருக்கு. இந்த ஐந்தும் நம் உள்ளத்திலையும் இருக்கின்றன, நம் உடலிலும் இருக்கின்றன. பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உடல். இதை மண் என்று சொல்வார்கள். உடலை பச்சை மண்ணிடா, சின்ன குழந்தை எடுக்கும்போது பச்சை மண்ணிட, பச்சை மண் என்று சொல்வார்கள். ஆக இந்த உடல் மண். இந்த உடல் மண்ணிலிருந்து தோன்றியது, மண்ணில் மறைய போகிறது. இதிலே காற்றும் இருக்கிறது. மூச்சு இல்லை என்றால் மூச்சு நின்று போச்சுன்னு சொல்றோம். ஆக உள்ள மூச்சு இருக்கு, தண்ணியும் இருக்கு. ரத்தமாக, சீழாக, தண்ணீராக நம் உடலிலே இருக்கின்றது. ஆக மண் இருக்கிறது, நீர் இருக்கிறது. உடம்பு சூடா இருந்தாதான் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். ஆக நெருப்பு இருக்கு. ஆக போயிட்டு ஒருபாடு எல்லாம் அதோட கலந்துடுறது. ஆகாயத்தோட ஆகாயம் வந்து ஸ்பேஸ். நாம நின்றுட்டு இருக்கோம், அந்த இடத்த நாம ஆக்குபை பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ஸ்பேஸ், ஆகாயம். ஆக பஞ்சபூதங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் வேறில்லை, இறைவன் வேறில்லை.
தத்துவமசி தான் அதுவாதல், அத்வைத சித்தாந்தமும் அதுவே. ஆக பஞ்சபூதங்களிலே ஒளியாக இருக்கும் அந்த ஒளி விளக்கை நாம் ஏற்றுகின்றோம். அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய என்று வேதம் சொல்கிறது. அறியாமையிலிருந்து அறிவுக்கு வர வேண்டும், இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வர வேண்டும். ஆக இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மையை செய்யக்கூடியது விளக்கு. இந்த விளக்கை வைத்துக்கொண்டு திருக்குறளும் படிக்கலாம், இந்த விளக்கினால் ஊரையும் எரிக்கலாம். ஆதலால் அந்த விளக்கை தெய்வமாக நினைக்க வேண்டும். இந்த விளக்கை நாம் குத்து விளக்கிலே ஏற்றி வைத்து வழிபடுகின்றோம். மூன்று பகுதி இருக்கிறது குத்து விளக்கிலே. அடிபாகம் பிரம்மா சரஸ்வதி, நடுபாகம் திருமால் விஷ்ணு, அந்த ஒளி வீசும் பகுதியான மேல்பாகம் சிவன் பார்வதி. ஆக முத்தொழிலை காட்டும் அந்த இறைவனுக்கு சில நேரங்களில் ஐந்து முகங்களுடைய விளக்கை ஏற்றுகின்றோம். ஐந்து முகங்கள் சொல்லும்போது இறைவன் ஐந்தொழிலை செய்கின்றான். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல். நான் அழித்தல் சொல்றதில்லை, இறைவன் அழிப்பவன் அல்ல, இறைவன் தன்னுள் ஒடுக்கிக் கொள்கின்றான். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல். அடுத்தது மறைத்தல் என்ற ஒரு செயல் உண்டு. ஆக மறைத்தல் என்ற செயல் இல்லை என்றால் நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். அடுத்து அருளுதல். ஆக படைத்து, காத்து, ஒடுக்கி, மறைத்து, அருளி ஐந்தொழிலை செய்யும் இறைவனை கருதுவதால் ஐந்து முகத்தில் விளக்கேற்றி வைத்து குத்து விளக்கு பூஜை செய்கின்றோம். இங்கு இந்த குருவாயூரப்பன் கோயிலிலே, இந்த ஐயப்பன் கோயிலிலே ரெண்டு முகம் வைத்திருக்கு. இந்த ரெண்டு முகம் என்னன்னு கேட்டா, ஐயப்பனை ஹரிஹர புத்திரன்னு சொல்றோம். ஹரிஹரன், ஹரிஹரால் தேவி இல்லை என்று சொல்வோம். ஹரன், அரிய வேற இல்லை, ஹரன் வேற இல்லை. அரியும் ஹரனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி இரண்டும் ஒன்றேதான். பிரம்மம் ஒகட்டே. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்கான வேதத்தில் நான்கானவன், ஐந்தானவன், சுவைகளுள் ஆறானவன், இசைகளுள் ஏழானவன், திக்குகளுள் எட்டானவன், நவரச வித்தானவன், பத்தானவன், நெஞ்சில் பற்றாதவன், பன்னிருகை வேலவனை பெற்றானவன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி இந்த பரம்பொருளானது ஒளி வடிவாகத்தான் இருக்கிறது. அதனால் தான் சபரிமலையிலே ஒளி ஜோதியாக நாம் தரிசிக்கின்றோம். வடலூரிலே தைப்பூசத்திலே ஒளி வடிவிலே தரிசிக்கின்றோம். திருவண்ணாமலையிலே ஆண்டுதோறும் மரண தீபத்திலே தரிசிக்கின்றோம். ஆக ஒளி இல்லை என்றால் உலகு இல்லை. அதனால்தான் ஒளி வழிபாடு மிகவும் சிறந்த வழிபாடு. எல்லா வழிபாடுகளும் முடிந்த பிறகு கடைசியாக நாம் நிறைவாக எங்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த ஒளிக்குள் அடக்கம். இன்னொன்னு பாருங்க, தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் சொன்னாள். அதாவது தண்ணியில ஒரு பொருளை கரைச்சிட்டோம்னா அதை எடுத்துடலாம். உப்பை போட்டாலும் கரைச்சா சுட வச்சு உப்பை தனியாக எடுக்கலாம், தண்ணியை தனியாக எடுக்கலாம். அதே போல சர்க்கரையை கரைச்சிட்டோம்னா சர்க்கரையை கொதிக்க வச்சோம்னா சர்க்கரை தனியாக வந்துடும், தண்ணி வந்துடும். ஆனால் எதை நெருப்புல போட்டாலும் அது பஸ்மம் ஆயிடும். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நாம் செய்யும் பாவங்கள் எல்லாம் அந்த நெருப்பினால் தான் பஸ்மமாகின்றன. அதனால் ஒளி விளக்கு, நெருப்பு, தீச்சுடர். அதனால்தான் திருவண்ணாமலை ஜோதியாக நின்றான் இறைவன்.
மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையிலே நின்று அடிமுடி காணா பருவம் என்று படித்திருப்போம். அப்படி ஒளி வடிவாக ஓங்கி நின்ற அந்த பரம்பொருளை இங்கு இந்த நகரிலே, இந்த ஆலயத்திலே ஒளி வழிபாடாக, விளக்கு வழிபாடாக சுவாசினிகள் மிகவும் அமைதியாக, discipline is very essential. அதாவது எந்த ஒரு வழிபாட்டிலும் அமைதியானது மிகவும் அவசியம். அப்படி சிறந்த அமைதியோடு மிகவும் அருமையாக இரண்டு முனிவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் நல்லாசியோடு இந்த வழிபாடானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பான வழிபாடில் ஒவ்வொருவரும் வீட்டிலும் இந்த ஒளி வழிபாட்டினை, விளக்கு வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஒளி விளக்குதான் எல்லா காரியங்களும். சனாதன தர்மத்திலே, நமது இந்து மதத்திலே விளக்கு இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. விளக்கு ஏற்றியவள் என்றுதான், குடும்ப விளக்கு என்றுதான் சொல்கின்றோம் வீட்டிற்கு ஒரு மருமகளை. ஆக விளக்குதான் எல்லாவற்றிற்கும் காரணமாக விளங்குகின்றது. ஆனால் விளக்கு வழிபாட்டிலே விளக்கின் வழியாக அன்னையை தரிசிப்போம், இறைவனை தரிசிப்போம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாமை வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, கலைமகள் நாவில் கொலுவீற்றிருக்க, அலைமகள் அமர்ந்து அருள்காட்ட, மலைமகள் மகிழ்வுடன் மனமில் கொஞ்ச, நிலை பெரு புகழுடன் நீடு வாழ்க என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
சுவாமியே சரணமையப்பா. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இன்றைக்கு இந்த கோவிலில் நடந்த வித்தியாசமான ஒரு பூஜை, சாதாரண விளக்கு பூஜை மாதிரி அல்ல. இது வந்து சுவாசினி பூஜைன்னு சொல்கிறோம். சுவாசினிகள் அவப்பட்டவா வந்து ஆத்மார்த்தமா பெண்களுக்குன்னு சொல்லியிருக்குது. பெண்களுடைய ஆத்மாவில் தான் இது நிறைஞ்சிருக்கு. அந்த ஆத்மார்த்ததை எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக, அவா மூலமா அனுகிரகம் வாங்கணுங்கிறதுக்காக 108 சுவாசினிகளை பூஜை பண்ணி அவ ஆத்மாவிலேருந்து அனுகிரகம் வாங்கி உலகம் பூரா பரப்பணுங்கிறதுக்காக இந்த பூஜை நடத்தப்பட்டது. இந்த பூஜை வந்து லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி, லலிதா அஷ்டோத்தரம் சொல்லி துர்க்கையை ஆவாகனம் பண்ணி, இங்கே இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மஞ்சமாதாவை ஆவாகனம் பண்ணி, அந்த துர்க்கையை ஆவாகனம் பண்ணி கிடைச்ச அருள் எல்லாருக்கும் கிடைச்சதுன்னு நினைச்சுக்கிறோம். சந்தோஷம்.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. இங்க பம்மல் ஸ்ரீ தர்மசாஸ்தா குருவாயூரப்பன் ஆலயம் ஆரம்பித்ததுலேருந்தே வந்துட்டு இருக்கோம். அதுல இந்த ஒரு 10 வருஷம் ரொம்ப ஆக்டிவா இங்க நிறைய சத்சங்கங்கள், நிறைய விஷ்ணு சஹஸ்ரநாமம், நாராயணியம் பாராயணம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதுல ஹைலைட்டா வந்து இங்க நடக்கின்ற மாதந்தோறும் நடக்கின்ற ஆயில்ய பூஜை ரொம்ப அருமையான பூஜை, கை மேல பலன் தருகின்றதுன்னு எல்லாருக்குமே பக்தர்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் இங்க ஓணம், விஷு ஆகிய நாட்கள்ல சம்பூர்ண நாராயணிய பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
அது எப்படி நாராயண பட்டத்திரி சொல்ல சொல்ல குருவாயூரப்பன் கேட்டு அனுபவிச்சாரோ அதே மாதிரி இங்க எங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு. அதே போல பர்சனலா எங்களோட ஸ்ரீகிருஷ்ணா சத்சங் முதல் வேர்ல்ட் ரெக்கார்டு இந்த கோவில்ல தான் பண்ணோம். வந்து எனக்கு பர்சனலா எப்படின்னா, இங்க என்ன பண்ணாலும் அபிவிருத்தி ஆகும். அப்படி இங்க ஆரம்பிச்சது தான் வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட். 12 மணி நேரம் நம்ம இங்க பண்ணோம். அதுக்கு அடுத்தது கோட்டி அர்ச்சனை. அடுத்த ஹைலைட் வந்து கோட்டி அர்ச்சனை மூன்றாவது தடவையா இன்றைக்கு நடக்கிறது. இந்த கோட்டி அர்ச்சனைக்கு முன்பு உற்சவ நேரத்துல 108 சுமங்கலிகள் சேர்ந்து சுவாசினி பூஜை, விளக்கை வைத்து அழகாக பூ மலரிட்டு சுவாசினி பூஜை, லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி எல்லாம் சொல்லி ரொம்ப அழகாக இங்க நடந்துட்டு இருக்கு. அதுல பரிபூர்ணமாக அந்த 108 பேரும் அம்பாளுடைய பிரதீகமாக குருசாமி வந்து, கிருஷ்ணன் குருசாமி வந்து எல்லாருக்கும் பூவை போட்டு தொழறது முதல் கொண்டு எல்லாமே அழகா நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ரொம்ப அழகா கங்கோத்ரி சுவாமிகள், 1008 தீர்த்த கங்கோத்ரி சுவாமிகள், அவர் இங்க அழகாக கும்பாபிஷேகமா இருக்கட்டும், எல்லா வித பூஜைகளுக்கும் வந்து அவர் கலந்து கொண்டு நமக்கு அனுகிரக பாஷணம் பண்றதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். அப்புறம் சானபுத்திரன் சுவாமிகள், அவர் அவருடைய பாரியாவோடையும் புத்திரனோடும் வந்து அவரும் எப்பொழுதும் எல்லா கோவிலினுடைய பூஜைகளிலும் வந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்றதுன்னு ரொம்ப அருமையான விஷயம். அப்புறம் நரசிம்ம சுவாமி, அவர் ரொம்ப அழகாக அபிநயம் செய்து லலிதா சஹஸ்ரநாமம், நமக்கு தியானம் செய்வதே அவருடைய அபிநயத்தோடு தான். எப்பொழுதுமே எதை மிஸ் பண்ணாலும் இதை மிஸ் பண்ணவே மாட்டோம் எல்லாரும். அதனால நரசிம்ம சுவாமின்னா அவருடைய அபிநயம் தான், அபிநய சரஸ்வதியே தான் அவர்.
இந்தூராருண விக்கிரகாம் த்ரிநயனாம் மாணிக்கமௌலிஸ்புரஸ்தாராநாயகசேகராம் ஸ்மிதமுகிம் ஆபீனவக்ஷோருகாம் பாணிப்யாம் மணிபூர்ணரத்னசதகம் ரத்னோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்தரக்தச்சரணாம் தியாயேத் பராமம்பிகாம். அருணாம் கருணாதரங்கதாட்சீம் திருதபாசாங்குசபுஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகை அகமித்யை பாவயே பவானீம். தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலசத் ஹேமபத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சரசமபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்தீம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதார்த்தீம் சகுங்குமவிலேபனாம் அளிகசும்பிகஸ்தூரிகாம் சமந்தகசிதேக்ஷணாம் சசரசாபபாசாங்குசாம் அசேஷ ஜன மோகினி அருணமால்ய பூஷாம்பராம் ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேதம்பிகாம்.
அப்படி எல்லா விதத்திலையும் அழகாக செண்டா மேளத்தோடு கேரளாவில் எப்படி நடக்கிறதோ ஒரு உற்சவம், அதை இங்க அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த அனுபவம் இங்க மட்டும்தான் கிடைக்கும். அதுல அதோடைய ஹைலைட்டு சென்னையில் இருந்து கொண்டு இந்த அனுபவம் கிடைக்கிறது ரொம்ப அருமையான விஷயம்.